உழைப்பு வாழ்வின் அஸ்திவாரம். உழைப்பு தனிமனித வளர்ச்சியின் அடையாளம். உழைப்பு பல வெற்றிகளுக்கு பின்னால் இருக்கும் முயற்சிகளின் முன்னுரை. உழைப்பு வாழ்வியலின் வரலாறு. நம் ஒருவருக்கொருவர் தொழில் மற்றும் சூழல் ரீதியாக உழைப்புகள் மாறுபடலாம், உழைக்கும் இடம் மாறுபடலாம். ஆனால் நேர்மையான உழைப்பு மட்டும் இருந்தால் வெற்றி எனும் லட்சியம் ஈடேறும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அவ்வாறு உழைப்பால் உயர்ந்த ஒரு நிறுவனம் பற்றியும் அந்த நிறுவனத்தின் தலைவர் பற்றியும் விவரிக்க வருகிறது இந்த ஆவணப்பதிவு. பெரம்பலூர் Aswins நிறுவனம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையின் அருகே தொழிற்சாலையும் உணவகமும் ஒரு சேர அழகாக அமைந்துள்ள நமது Aswins ஹோம் ஸ்பெஷல் நிறுவனத்தின் தலைவர்தான் திரு KRV Ganesan அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். கணேசன் பேசுகிறேன். எனக்கு ஒரு இன்னொரு பெயர் உண்டு. இன்னொரு வில்லேஜில் வச்ச பேர் வந்து அப்பா அம்மா வச்ச பேர் வந்து லட்சுமணன். நான் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து பெரம்பலூர் மாவட்டம் அருகில், பெரம்பலூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அருகில் வந்து கடம்பூருங்கிற வில்லேஜில் பிறந்தேன். ரொம்ப அருமையான வில்லேஜ்.
1/2/1966 ஆண்டு திரு வரதராஜன் சாந்தாதேவி தம்பதியினருக்கு மகனாக கடம்பூர் கிராமத்தில் திரு KRV Ganesan அவர்கள் பிறந்தார். நாம் கடம்பூர் நோக்கி பயணித்த போது தொலைதூரத்து வேலியாக சுற்றி அமைந்த மலைகளும் விவசாய விளைநிலங்களின் எழிலும் மண் மனத்தை மனதில் புகுத்தியது. அழகான கட்டமைப்பில் காட்சியளித்தது அந்த கடம்பூர் கிராமம். திரு KRV Ganesan அவர்கள் பிறந்து வளர்ந்த இல்லமும் இல்லத்தின் முன்னே இருந்த திண்ணையும் நமது பாரம்பரியத்தை நமக்கு நினைவூட்டியது. திரு KRV Ganesan அவர்கள் கடம்பூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆரம்ப கல்வியை பயின்றார். 5ஆம் வகுப்பு வரை அங்கு பயின்ற அவர் பூலாம்பாடி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமது உயர்கல்வியை முடித்தார். படிப்பில் நாட்டம் குறைந்த ஒரே காரணத்தால் பள்ளிக்கு செல்லாமல் தப்பிப்பதற்காக தனது தாத்தாவின் சொந்த நிறுவனமான சென்னையில் உள்ள தி கிராண்ட் ஸ்வீட்ஸில் பணிக்குச் சேர்ந்து தாத்தாவிடம் தொழில் கற்றார்.
என்னோட வாழ்க்கை வந்து ஒரு 3 இயர்ஸ் சென்னையில் வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் சொந்த ஊரான கடம்பூருக்கு வர சூழ்நிலை வந்தது. திருப்பி வந்து விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான்.
மீண்டும் கடம்பூர் திரும்பிய அவர் விவசாயத்தை கையில் எடுத்தார். பின்பு திரு கணேசன் அவர்கள் தற்போது அஸ்வின்ஸ் நிறுவன தலைவியாக இருக்கும் திருமதி செல்வகுமாரி கணேசன் அவர்களை மணமுடித்தார். இவர்களுக்கு நிஷா என்ற மகளும் அஸ்வின் என்ற மகனும் பிறந்தனர். அதுவரையிலும் விவசாயம் மட்டுமே செய்து வந்தனர்.
நாங்கள் ஆரம்பத்தில் விவசாயம் தான் பார்த்தோம். ஒரு 3 இயர்ஸ் செகண்ட் பேபி கிடைக்கிற வரைக்கும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். செகண்ட் பேபி கிடைச்சதுக்கப்புறம் அங்கே ஊர்லேருந்து வந்தோம். வேறு ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வந்தோம். முதல்ல புது பஸ் ஸ்டாண்ட் அப்போ தான் எங்களுக்கு கடை கட்டி அப்போ தான் விட்டுட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட்லேருந்து விட்டுட்டு இருக்கும்போது அதில் தான் 2 கடை எடுத்தோம்.
பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் ஆரம்பித்த சிறு கடை வியாபாரத்தை தொடர்வதற்கு அப்போது ஏற்பட்ட சில சூழ்நிலைகளும் வியாபார ரீதியான பிரச்சனைகளும் சில சிக்கல்களை உருவாக்கின. அடுத்து என்ன செய்யலாம் என அவர் சிந்தித்த போது,
ஒரு மளிகை கடையில் ஷேராக இருந்தோம். அப்புறம் அந்த கடையில் இருந்து நிறைய பேரோட இருக்கிறது ஒத்து வரல அவங்களுக்கு.
அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம வந்து ஒரு ஷேராக சேரும்போது ஒரு 2000 தான் நம்மளுக்கு வந்து சேலரி கொடுத்தாங்க. 2000ங்கிற சேலரி வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் அப்போ வந்து என்னோட வீட்டு வாடகையே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. 1500 ரூபா அந்த வீட்டு வாடகை இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு 2000 ரூபா வருமானத்தில் வந்து குடும்பத்தை நடத்த முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அந்த சுச்சுவேஷன் வந்து நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்தது.
தனக்குள் ஏற்பட்ட எதிர்கால கேள்விகளும் ஆழ்ந்த யோசனையும் அவரை ஆணித்தனமான முடிவு ஒன்றை எடுக்கச் செய்தது. சொந்த காலில் நிற்க விரும்பிய அவர் தனது தந்தை, மனைவி, அத்தை ஆகியோரின் துணையுடன் சுய தொழில் ஒன்றை தொடங்கினார்.
அப்போ வந்து தாத்தா கிட்ட வந்து அப்போ வந்து விளையாட்டுத்தனமாக தான் இருந்தனாலே அவங்க செஞ்ச ஒவ்வொரு செயலும் வந்து என்னோட மனசுல பதிஞ்சிருந்தது. அவங்க எப்படிலாம் தொழில் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஆள் மனசுல அது பதிஞ்சிருந்தது.
இவங்க ஆரம்பத்தில் வந்து கிராண்ட் ஸ்வீட்டில் தான் இருந்தாங்க. அது இருந்த அந்த ஒரு பழக்கத்தில் இது மாதிரி பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி வீட்டிலேயே பண்ணோம். நான் எங்கள் அம்மா சேர்ந்து தான் பண்ணோம். ஃபஸ்ட்டு எங்களை ஆரம்பித்து கொடுத்ததே ரயில் கட்டடம் தான். நான் அதை தான் ஃபஸ்ட்டு செஞ்சோம். அதை செஞ்சு கடையில் கொண்டு கொடுத்தோம். ஆக்சுவலாக இங்கே இந்த ஊரில் இருக்க கோபியும் ராஜேஸ்வரி பேக்கரியும் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நிஜமாக அவங்களெல்லாம் மறக்க முடியாது. ஆரம்பத்தில் எங்களோட ப்ராடக்டை வாங்கி அவங்க தான் சேல் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு கடைக்காக கொண்டு கொடுக்க ஆரம்பித்து அந்த மாதிரி தான் வந்தது. திருச்சியில் வந்து கிருஷ்ணா ஸ்வீட்டில் வந்து எங்கள்கிட்ட வாங்கி நல்லா சேல் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க 3 பேரும் எங்களோட வளர்ச்சிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
கடையை ஆரம்பித்தோடனே மக்களிடம் நல்ல வரவேற்பு இருந்தது. அடுத்தடுத்து நம்ம வந்து ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தூண்டுதலாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்வீட்ஸில் தான் இருந்தோம். ஸ்வீட்ஸில் இருந்தோடனே ஏன் பேக்கரி வைக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அடுத்து பேக்கரி ஆரம்பித்தோம். இதே பெரம்பலூரில் புது பஸ் ஸ்டாண்டில் ஒரு பேக்கரி ஆரம்பித்தோம். அடுத்து திருச்சியில் ஒரு ஸ்வீட் ஷாப் ஆரம்பித்தோம். இதை ஆரம்பித்தோடனே ஏன் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்டையும் ஆரம்பித்தோம். இதெல்லாம் ஏன்னா கஸ்டமருக்கு நம்ம ரிலேட்டடாக இருக்கவங்களுக்கு எல்லாமே நம்மளே கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் இதுக்கு காரணம்.
ஒரு சாதாரணமாக இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. அதாவது சாரும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து சாதாரணமாக இதை வந்து ஒரு சின்ன தொழிலாக ஒரு பக்தியோடு ஆரம்பித்தார். சிம்பிளாக சொல்லணும்னா என்ன சொல்லுவார், இவரோட எண்ணமே என்னென்னா, தரம், சுத்தம், அது ரெண்டு தான் வந்து மெயினாக அவருக்கு தேவை.
செய்கிற தொழில் வந்து உணவு தொழில். அது வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும், நம்ம பொருள் தயாரிக்கிறதும் சுத்தமாக இருக்கணும், கஸ்டமர் கொடுக்கறதும் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கம். இந்த தொழில் பண்ணும்போது தான் என்னோட அந்த தாத்தா சொன்ன அந்த மந்திரம் எல்லாம் இன்னைக்கு புரியுது.
தனது தாத்தாவின் வார்த்தைகளை தாரக மந்திரமாக எண்ணிய அவர் வாடிக்கையாளர்களின் மனநிறைவே வாழ்நாள் லட்சியம் என்று சொல்லும் அளவிற்கு அஸ்வின்ஸ் நிறுவனத்தையும் நிறுவனத்தின் உணவுப் பொருட்களையும் தரமுயர்த்தி நிலைநிறுத்தி வருகிறார். தரத்தையும் சுத்தத்தையும் இரு கண்களாக பாவிக்கும் நிறுவனம்தான் நமது அஸ்வின்ஸ் நிறுவனம். இங்கு தயாரிக்கப்படும் பட்சணங்களுக்கும் அதற்காக கொண்டு வரப்படும் மூலப்பொருட்களுக்கும் சுத்தம் மற்றும் தரத்தில் அவர்கள் காட்டும் அக்கறையே அதற்கு மாபெரும் சாட்சி. பார்த்தவுடன் நாவில் நீர் சுரக்கும் நறுமணம் கமழும், ரசித்து ருசிப்பதற்கு அதீத சுவையுடன் கூடிய தரமான இனிப்பு வகைகளும் மொறுமொறுப்பான வாடிக்கையாளர்களால் பெரிதும் விரும்பப்படும் கார வகைகளும் அஸ்வின்ஸ் நிறுவனத்தின் புகழ் பாடும் அடையாளங்கள். இவைகளின் நற்பெயருக்கும் சுவைகளுக்கும் மிக முக்கியமான காரணம் அஸ்வின்ஸ் நிறுவனத்தின் ஊழியர்கள்.
என்னோட ஊழியர்களுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளோட எண்ணம் போல அவங்களும் வந்து செயல்பட்டதுனால இந்த நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு மேலே மேலே வளர்ந்ததுக்கு ஊழியர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
கவனம் சிதறாது பொறுப்புணர்ச்சியுடன் சுத்தமான தரத்தை மட்டும் மனதில் வைத்து ஆர்வத்துடன் உழைக்கின்றனர் அஸ்வின்ஸ் ஊழியர்கள். இங்கு உணவுப் பொருட்களை தயாரிக்கும் போது ஒரு முறை பயன்படுத்திய எண்ணெயை மறுமுறை ஒருபோதும் பயன்படுத்துவது கிடையாது. ஆச்சரியம் என்றாலும் அதுவே அசாத்திய உண்மை. தங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு முறையான ஒழுக்கம், தூய்மை, வாடிக்கையாளர்களை இன்முகம் காட்டி வரவேற்பது மற்றும் உபசரிப்பது போன்றவற்றை தரமான பயிற்சியாளர் மூலம் கற்றுக் கொடுக்கிறது அஸ்வின்ஸ் நிறுவனம்.
அந்த அரவு மாஸ்டர் கூப்பிட்டு அவர் வேலை வாங்குறதை பற்றி விதமே தனியாக இருக்கும். இந்த மாவு வந்து பக்குவத்தில் அரைக்கணும், அரிசி எந்த அளவுக்கு வாங்கணும், அதில் என்னென்ன சேர்த்தா அந்த இட்லி டேஸ்ட்டாக வரும், அந்த இட்லியை வந்து மறுபடியும் காலைல மார்னிங் வந்து ஒரு 4 மணிக்கு ஊற்றி வந்து வீட்டில் வந்து அந்த டேஸ்ட் பார்த்து தான் கம்ப்ளைண்ட் இல்லாமல் கஸ்டமர் சர்வீஸ் பண்ண நினைப்பார். அது மாதிரி எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அவருடைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி, தெளிவு, சுத்தம், சுகாதாரம், சர்வீஸ் எல்லாமே நீட்டாக இருக்கணும் விரும்புகிறவர்.
எங்களோட குவாலிட்டியை நாங்கள் எப்பயுமே குறைச்சிக்கிறது இல்லை. எங்களுக்கு என்ன பிடிக்குது, எங்களோட டேஸ்ட் என்ன, அதுதான் கஸ்டமரும் விரும்புவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு ஐட்டத்தையும் டேஸ்ட் பார்த்து தான் வெளியில் கொடுப்போம். அதில் சின்ன குறை இருந்தாலும் நாங்கள் அனுப்புறதே இல்லை. சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சால் எவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தாலும் அவ்வளோவையும் கொட்டிடுவோம். கஸ்டமருக்கு வந்து நம்ம ஒரு கடைக்கு போனால் என்னெல்லாம் எதிர்பார்ப்போம், ஒரு இடத்துக்கு போனால் எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும்னு எதிர்பார்ப்போமோ அதெல்லாம் கஸ்டமர் கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சோம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு வந்தோம்.
I normally come to Aswins hotel and we will take the both lunch as well as other tiffins as well. இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா it's very good actually. Good car parking, good toilet facilities, very homely made items.
Ashwin hotel நல்லாவே இருந்தது. ஆக்சுவலி சர்வீஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. சாப்பாடு டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது.
வீட்டு சமையல் மாதிரி இருந்தது.
அஸ்வினில் வந்து ஃபுட்டு ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா குட் குவாலிட்டி, சர்வீஸ் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் வந்து நல்லா excellent taste.
When compared to other hotels, இதில் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா it is very good for health as well.
சாப்பாடெலாம் நல்லா இருந்தது, வீட்டு சாப்பாடு மாதிரியே இருந்தது. இது ஹோட்டலும் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கும்.
டே பிஃபோர் எஸ்டர்டே நைட் வந்தோம் நாங்கள். அப்போது ரொம்ப மழையாக இருந்தது. அப்போ வந்தபோது எப்படி உள்ளே போக போகிறோன்னே தெரியல. அப்போ இங்கே நின்றுட்டு இருந்த வாட்ச்மேன் எல்லோரும் அவங்களாம் கொடையெல்லாம் கொடுத்து கூட உதவினாங்க. திரும்பி ரிட்டர்ன் வரும்போதுமே நல்லா பண்ணாங்க. Not only food and service also very good.
எல்லாமே நல்லா இருந்தது.
சர்வீஸ் நல்லா இருந்தது.
Service best.
Even சர்வீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த ஹோட்டலில்.
எவரி கஸ்டமரும் எங்கள் ஊரில் இந்த அஸ்வின் ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் வராதா, வந்தால் நல்லா இருக்குமே, இதே டேஸ்ட்டு வந்து என்ன எங்களுக்கு கிடைக்கலையே, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த மாதிரி கோயம்புத்தூர் எல்லாமே எங்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் எங்கள் ஊரில் ஆரம்பிங்க, உங்களுடைய ஓனருடைய பங்கு எங்கள் ஊருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே ஆவலாக அவங்க ஃபீட்பேக் புக்கில் எழுதியிருப்பாங்க.
எப்போதுமே இங்கே தான் வந்து சாப்பிடணும், வேறு எங்கேயும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் they are all very here.
ரொம்ப திருப்தியாக இருந்தது எங்களுக்கு வந்ததுக்கு.
வர கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போகணுங்கிறது மட்டும்தான் எங்களோட எண்ணம்.
பல இடத்துல ஒரு கிளை ஆரம்பிச்சிட்டோம். இது எல்லாம் காரணம் யாருன்னா வாடிக்கையாளர்களுக்கு நான் வந்து இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஆரம்பத்தில் கடின உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு 10 ஆண்டுகள் குடிசை தொழில் செய்து வந்தார் நமது நிறுவன தலைவர் அவர்கள். பின்பு தனது கடம்பூர் கிராமத்தில் குடியிருந்த வீட்டை விற்று பெரம்பலூரில் 2007ஆம் ஆண்டு அரசின் உரிமம் பெற்று அஸ்வின்ஸ் ஸ்வீட்ஸை தொடங்கினார். அதற்கு பின்பு அஸ்வின்ஸ் ரெஸ்டாரண்ட் ஆனது 2008 தொடங்கப்பட்டது.
வாடிக்கையாளர்கள் அளித்த அமோக ஆதரவால் பெரம்பலூரில் ஆரம்பித்த அஸ்வின்ஸ் நிறுவனம் தனது கிளைகளை தமிழகத்தில் இன்னும் பல இடங்களில் விரிவடையச் செய்தது. பெரம்பலூர், திருச்சி, சென்னை, துறையூர், ஆத்தூர், கரூர், நாமக்கல், சேலம், அரியலூர், பாண்டிச்சேரி போன்ற நகரங்களிலும், பெரம்பலூரில் புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை கல்பாடி பிரிவு ஆகிய இடங்களிலும், திருச்சியில் வயலூர் ரோடு, மாம்பழச்சாலை, ஸ்ரீரங்கம், சத்திரம், KK நகர், திருவெறும்பூர் ஜங்ஷன் போன்ற இடங்களிலும், சென்னையில் பூந்தமல்லி, மடவிளாகம், ஐயப்பந்தாங்கல், நங்கநல்லூர், திருமழிசை போன்ற இடங்களிலும் கிளைகள் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. இதன் அபார வளர்ச்சிக்கு ஆரம்பம் முதல் இன்று வரை நமது நிறுவனத் தலைவரின் தந்தை திரு KR Varadarajan அவர்களும் சகோதரர் திரு வி ரங்கராஜ் அவர்களும் வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருகின்றனர். நமது நிறுவனத் தலைவர் அவர்கள் தொழில் மீது கொண்ட பற்று காரணமாக தனது ஒரே மகன் அஸ்வின் அவர்களை வெளிநாட்டில் MBA பயில வைத்துக் கொண்டிருக்கிறார். இது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும்.
பையன் வந்து முழுக்க முழுக்க நம்மளோட அதிகம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்கணும், இன்னும் நல்ல கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்னோட பையனுக்கு ரொம்ப அதிகம். அதே மாதிரி பொண்ணுக்கும் அதே தான். நம்ம என்ன எண்ணம் என்னோட மனசுல என்ன எண்ணம் இருக்கோ அதே எண்ணம் அவங்களுக்கும் இருக்கு. இவங்கெல்லாம் நம்மளோட ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இந்த நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்தது.
அவரது எண்ணம் போல் கிளைகள் இன்னும் பல விரிவடையட்டும். பெண் ஊழியர்களுக்கு போக்குவரத்து வசதி, சீருடை மற்றும் மிக மிக முக்கியமாக பாதுகாப்பும் வழங்கி நல்ல முறையில் கவனித்துக் கொள்கிறது அஸ்வின்ஸ் நிறுவனம். இதில் எண்ணற்றோர் குடும்ப சுமையில் பாதிக்கப்பட்டு மிகுந்த வேதனையுடன் இருந்தவர்கள். அவர்களுக்கு நல்லதொரு வேலைவாய்ப்பும் வழங்கி குடும்பத்திற்கும் குழந்தைகளின் கல்விக்கும் உதவிகளையும் வழங்கி அவர்களது சந்தோஷங்களை மீட்டுத் தந்தவர் நமது நிறுவனத் தலைவர் திரு KRV Ganesan அவர்கள்.
நான் வந்து 16 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சூப்பர்வைசராக அங்கே இருக்கேன். ஆரம்பத்தில் நாங்கள் 15 பேர் 16 பேர் தான் வேலை செஞ்சோம். இப்போ வந்து 1200 பேர் வேலை செய்கிறோம்.
நாங்கள் ஆரம்பித்தப்போ ரெண்டே ரெண்டு லேடிஸை வச்சு தான் ஆரம்பித்தோம். லேடிஸை வச்சு தான் ஆரம்பித்தோம்னா நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் நல்லாவே ரொம்ப ரிஸ்க் எடுப்போம்னு வச்சிங்களேன். மார்னிங் 8லேருந்து நைட்டு 8 வரைக்குமே ஒர்க் இருக்கும். அந்த அளவுக்கு பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஆளாக ரெண்டு ஆளுன்னு இப்படியே வந்தது. ஒரு 40 மெம்பர்ஸ் வந்த வரைக்குமே ஒரு இடத்துல சின்ன இடத்துல ஆரம்பித்தோம். அப்புறம் இன்னொரு இடம் மாற்றினோம், பெருசாக வேணுங்கிறதுக்காக இடம் மாற்றி போனோம். அங்கே போனால் ஒரு 20 பேரை சேர்த்தோம். அப்புறம் இன்னொரு இடம் நாங்கள் ஓனாக அப்போ தான் பில்டிங் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு 40 பேர் சேர்த்தோம்னு வச்சிங்களேன். அந்த 40 பேரோட ஹிஸ்ட்ரியும் எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்திருக்க யாருமே ரொம்ப சந்தோஷமானவங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு வராங்க. ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் கஷ்டம் அப்படின்னா என்கிட்ட வந்து அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிடுவாங்க. சொல்லி அந்த கதையெல்லாம் அவங்களோட மன கஷ்டத்தை என்கிட்ட சொல்லி ஆத்திட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமிலியா ஒரு அட்டாச்மெண்டா இருக்கும் நாங்களும் லேபர்ஸும்.
நாங்கள் வந்து ஒரே பையன்தான் எனக்கு. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இங்கே வந்து தான் நல்லாயிருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துலேயும் படிக்க வைக்கிறோம், நல்லாவும் இருக்கிறோம். அதுக்கு காரணம் எங்கள் அண்ணன் அக்கா தான்.
ஆளுங்களோட கஷ்டத்தையும் நின்று கேட்கறதுனாலே என்னமோ தெரியல, எங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அண்ணே அக்கான்னு தான் இன்னமும் கூப்பிடுவாங்க.
எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க. வந்து பிள்ளைங்க படிப்புக்கும் எல்லா வகை உதவிகளும் செய்கிறாங்க.
லேடிஸ்க்கு வேலை செய்கிறதுக்கு பாதுகாப்பான இடம், எங்களுக்கு போக்குவரத்து வசதிகளும் இருக்குது.
நாங்கள் அஸ்வினில் வேலை செய்கிறது நாங்கள் ஒரு பெருமையாக தான் நினைக்கிறோம், தன்னம்பிக்கையாக நினைக்கிறோம்.
சக தோழிகள் எல்லாருமே நல்லா இருக்கோம். அந்த 1200 குடும்பமும் எங்கள் அஸ்வினால் நல்லா இருக்கிறோம்.
கால் கடுக்க மிதிவண்டி மிதித்து சிறு தொழில் செய்த நாட்கள் முதல் தனி நிறுவனத்திற்கு தலைவராக இருக்கும் இந்த நாட்கள் வரை சிறியவர், பெரியவர், ஏழை, பணக்காரர் என்ற எந்த பாகுபாடும் இன்றி அனைவருக்கும் ஒரே விதமான மரியாதையை கொடுப்பவர்தான் நமது நிறுவனத் தலைவர் திரு KRV Ganesan அவர்கள். நமது அஸ்வின்ஸ் நிறுவனத்தில் ஆண்கள், பெண்கள் மட்டுமல்லாது மாற்றுத்திறனாளிகளும் மன மகிழ்வுடன் பணிபுரிவதை காண முடிகிறது.
நான் அந்த கம்பெனியில் சேர்ந்து 7 வருஷம் ஆகுது. பேக்கிங் ஒர்க்கு தான் நல்லபடியாக போயிட்டுருக்கு. கம்பெனி நல்ல கம்பெனி, நல்லா ஒரு சுத்தமான பொருள் நாங்கள் செஞ்சு தரோம். ஒரு தடவை யூஸ் பண்ண என்ன மறு தடவை யூஸ் பண்ணுறதில்ல, நல்லா குவாலிட்டியான பொருளாக கிடைக்கும். ரெண்டாவது ஓனர் வந்து எங்களை நல்லா மரியாதையாக நல்லா பார்த்துக்கிறாங்க. வேலை செய்கிறவங்களும் நல்லா அன்பாக இருப்பாங்க.
இதுவரை கண்டிராத வித்தியாசமான விஷயம் என்னவென்றால், தமது நிறுவன ஊழியர்களுக்காக இலவச முடித்திருத்தகம் ஒன்றை அமைத்து அதை பராமரிக்க மாத ஊதியத்துடன் ஊழியர் ஒருவரையும் நியமித்துள்ளார் நமது நிறுவன தலைவர்.
இப்போ இங்கே இருக்கவங்களுக்கு 3 வேளையும் இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுக்குறாரு. அது இல்லாமல் தினம் ஆதரவற்ற மனநோயாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு டெய்லி தினமும் வந்து 80 பேர்த்துக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு.
வேளா கருணை இல்லத்தில் இருக்கும் அனைத்து மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கும் வருடம் முழுவதும் தினசரி மதிய உணவை இலவசமாக வழங்கி வருகிறார் நமது நிறுவனத் தலைவர் கணேசன் அவர்கள். இலவசம் என்பதால் தரம் தாழ்ந்த உணவை அவர் ஒருபோதும் வழங்கியதில்லை. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் அதே முதல் தர உணவுதான் அங்கும் வழங்கப்படுகிறது. தான் செய்யும் உதவிகளை எப்போதும் விளம்பரப்படுத்தி கொண்டதில்லை நமது நிறுவனத் தலைவர் திரு கணேசன் அவர்கள். இந்த ஆவணப்பதிவு கூட புகழ்ச்சிக்காக அல்ல, மற்றவர்க்கு உதவும் அவரின் நல்லெண்ணத்தை நாமும் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே இதன் தலையாய நோக்கம்.
அஸ்வின் நிறுவனத்திலேருந்து திரு கணேசன் சார் வந்து எங்களுக்கு தொடர்ந்து மதிய உணவு கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு யாரும் செய்ய முடியாத பெரும் உதவி அது.
பெரம்பலூர் மாவட்டத்தில் நன்றாக படிக்கும் 10ஆம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்கள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்கள் பொதுத் தேர்வு எழுதும் நாட்களில் படிப்பில் இருக்கும் கவனம் பசியில் திசை மாறிவிடக்கூடாது என்பதற்காக இலவச உணவு வழங்கி வருகிறார் Aswins நிறுவனத் தலைவர் திரு கணேசன் அவர்கள்.
எங்கள் ஃபேமிலியாக தான் எங்கள் ஒர்க்கர்ஸையும் நாங்கள் நினைக்கிறோம். அதனால என்ன பண்ணுவோம், வருஷம் வருஷம் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி வச்சிடுறது. வச்சு அந்த அந்த குழந்தைங்களுக்கு, அவங்களோட குழந்தைங்களுக்கு அவங்க படிப்பில் இன்னும் நல்லா படிக்கணும், அவங்க லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்து என்கரேஜ் பண்ணுவோம். இதெல்லாம் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் செய்கிறோம். இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இன்னும் நிறையா பண்ணுவோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கோம். கஷ்டப்பட்டு வளர்ந்தும் போது நம்ம என்னென்ன சிரமத்தெல்லாம் அனுபவிச்சோங்கிறது தெரியும். அந்த சிரமம்லாம் நம்மளுக்கு, நம்ம லேபருக்கு வரக்கூடாது, அந்த கஷ்டம் வலி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் நம்மளுக்கு அதிகமாக இருக்கு. அவங்க இப்போ என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாங்களோ அந்த வேலையெல்லாம் நம்ம எல்லா வேலையுமே செஞ்சுட்டு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த சீட்டில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
அதனால அவங்களோட பேசிக்காக அவங்களோட கஷ்டம் எல்லாமே தெரியும். நம்ம வந்து ஒரு சின்னதாக ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னா எவ்வளோ கஷ்டம், சாப்பாடுன்னா என்ன கஷ்டம், வாடகைன்னா என்ன கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அதனால அவங்களுக்கு ஒரு 99% என்னால் என்ன அவங்களுக்கு சலுகை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து அவங்களுக்கு சலுகை செய்யணும். இன்னமும் போக போக என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேங்கிறது என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு.
பார்த்து பார்த்து பக்குவமாக அக்கறையுடனும் ஆரோக்கியத்துடனும் சுத்தமான தரத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட அஸ்வின்ஸ் நிறுவனத்தின் உணவுப் பொருட்கள் மற்றும் பட்சணங்கள் அனைத்தும் அழகாக பேக்கிங் செய்யப்பட்டு பாதுகாப்பாக அஸ்வின்ஸ் நிறுவனத்தின் வாகனங்களில் ஏற்றப்பட்டு எந்த வாகனம் எங்கு செல்ல வேண்டுமோ அந்தந்த திசைகளில் சுற்றி விரிந்து கிடக்கும் நமது அஸ்வின்ஸ் கிளைகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்படுகிறது.
KR Ganesan சாரோட கூட இருந்து ஒர்க் பண்ணுறதுல நான் ரொம்ப பெருமை நினைக்கிறேன்.
சம்பாத்தியம் மட்டும் வாழ்க்கை இல்லை, அடுத்தவங்க மனசு சந்தோஷப்பட்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற இவருக்காக நாங்கள் என்றும் கடமைப்பட்டிருக்கோம்.
மேன்மேலும் எங்கள் அண்ணன் வளர்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
அசலான வியர்வை துளிகளின் வெற்றிக்கு விலாசமாகவும் பல குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆரம்ப புள்ளியாகவும் உழைப்பின் உச்சத்திற்கு உதாரணமாகவும் உதவுவதில் உண்மையாக மனிதாபிமானம் காப்பவராகவும் எவரிடமும் பாகுபாடு பார்க்காமல் நட்பு பாராட்டுபவராகவும் தன்னம்பிக்கை எனும் வார்த்தைக்கு தனி ஒரு உருவமாக விளங்குபவரும் நமது அஸ்வின்ஸ் நிறுவனத் தலைவர் திரு KRV Ganesan என்பது மாபெரும் நிகழ்காலச் சான்று.